ආණ්ඩුකරණයක් කිරීමට තරම් පොදු වැඩපිළිවෙලක්, පොදු එකඟතාවයක්, ප්‍රජාතන්ත්‍රවාදී ව්‍යුහයක් තාම අපට ඒ පක්ෂ විසින් යෝජනා කරලා නැහැ.
அரசாங்கத்தை முன்னின்று நடாத்தும் அளவுக்கான பொது வேலை திட்டம் தொடர்பான ஜனநாயக இணக்கப்பாடு அக்கட்சியினால் இதுவரை எமக்கு முன்வைக்கப்படவில்லை.
පොදුවේ මර්ධනය පිළිබඳ කාරණාවලදී අපිට එකඟතාවයක් තිබුණත් අපිට වඩා එහෙම ඔබට වැඩිය එකඟතාවයක් අවශ්‍යයි.
அடக்குமுறை தொடர்பில் எமக்கிடையில் இணக்கப்பாடு ஏற்பட்டிருந்தாலும் அதனை விட ஆழமான இணக்கப்பாடு அவசியம் என நினைக்கின்றேன்.
මොකද මේ රට පාලනය කිරීමේදී අතීතයේ අපි දැක්කා වෙච්ච සිදුවීම් මේ ආණ්ඩුවම කරපු දේවල් නෙවෙයි.
நாட்டை ஆட்சி செய்யும் போது கடந்த காலங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் இந்த அரசாங்கத்தினால் செய்யப்படவில்லை. அவ்வாறான சம்பவங்களோடு தொடர்புடையவர்களால் தொடர்ந்தும் நாட்டுக்கு தலைமைத்துவம் வழங்க முடியாது.
ඉතින් ඒ වගේ දේවල් වල සම්බන්ධ වගකිව යුත්තෝ සහ ඒ පරණ රටාවට කරන්න ප්‍රතිපත්ති ගණනාවක් වැඩපිළිවෙලක් මේ ක්‍රියාශූර කණ්ඩායම විශේෂයෙන්ම තරුණ පරම්පරාව නායකත්වය දෙන්න.
பல்வேறு வேலை திட்டங்களை கொண்ட செயற்பாட்டு ரீதியிலான விசேடமாக இளம் தலைமுறைக்கு தலைமைத்துவத்தை வழங்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் பழைய சிந்தனைகளுடைய தரப்பினரை மீண்டும் மேடையேற்றுவதனால் எவ்வித பலனும் ஏற்படாது.
ඒක ඉටු වෙන්නේ නැතුව මේ පරණ ක්‍රියාවලිවල පරණ කට්ටියවම නැවත වේදිකාවල ඉදිරියට ගෙනල්ලා කටයුතු කිරීමෙන් කිසිම ප්‍රතිඵලයක් ලැබෙන්නේ නැහැ.
ஏனென்றால் மக்கள் வழங்கிய தீர்ப்புக்கு அமைய சரியான புரிதலோடு செயற்பட வேண்டியது ஜனநாயக கட்சிகளின் பொறுப்பாகும்.
මොකද මහජනයා දීපු තීන්දුව ඒක හරි හෝ වැරදි ඒ පිළිබඳ අවබෝධයෙන් වැඩ කිරීම ප්‍රජාතන්ත්‍රවාදී පක්ෂවල වගකීම.
இதேவேளை கடந்த அரசாங்கத்தின் போது முன்னெடுக்கப்பட்ட இ-விசா ஊழல் தொடர்பில் கணக்காய்வு அறிக்கையொன்றை சுட்டிக்காட்டி சம்பிக்க ரணவக்க கருத்து வெளியிட்டார்.
මේ මුළු ක්‍රියාවලියම කිසියම් කඩිමුඩියේ ජනාධිපතිවරණයට පෙර දඩ බඩ ගාලා මේක කරගෙන ගිය ක්‍රියාවලියක් කියන එක බොහොම පැහැදිලිව ප්‍රකාශ කරලා තියෙනවා.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் எவ்வாறாவது இதனை செய்து முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யப்பட்டதாக நாம் கூறியதை கணக்காய்வு அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. இ-விசா தொடர்பில் நிதி அமைச்சும் பரிந்துரைகளை கோரியிருந்ததாகவும் அது பின்னாட்களில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
මේ වාර්තාව මගින් ඒක අපි කියපු කාරණේ සනාථ කරලා තියෙනවා. ඊ වීසා සංදේශය මුදල් අමාත්‍යාංශයේ නිරීක්ෂණ කැඳවා තිබුණු බව හා ඒ සඳහා පිළිතුරු සකස් කළ බවද විගණනයට ඉදිරිපත් කරන ලද සටහන් අනුව තහවුරු විය.
அதற்கமைய நிதி அமைச்சின் நிதி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எழுதிய கடிதம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி செயலாளரால் ஜனாதிபதிக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமையை கணக்காய்வு அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது.
අනුව මුදල් අමාත්‍යාංශයේ නිරීක්ෂණයක් සකස් කරලා තියෙනවා. ඒ අනුව මුදල් අමාත්‍යාංශයේ රාජ්‍ය මුදල් දෙපාර්තමේන්තුවේ අධ්‍යක්ෂක ජෙනරාල්වරයා 2023 සැප්තැම්බර් මාස කෙටුම්පත් කරන ලද ලිපිය 2024 සැප්තැම්බර් 15 වෙනිදා ලේකම්වරයා විසින් ජනාධිපතිවරයා වෙත ඉදිරිපත් කර තිබුණු බව විගණන පරීක්ෂාවේදී හෙළිදරව් විය ජනාධිපතිතුමාටයි මුදල් ඇමතිතුමාටයි රනිල් වික්‍රමසිංහ.
ஜனாதிபதியே அப்போது நிதியமைச்சராக செயற்பட்டார் ரணில் விக்ரமசிங்க. எனினும் அந்த கடிதம் அமைச்சரவை அலுவலகத்துக்கு அனுப்பப்படவில்லை. இந்த இடத்தில் நிதி அமைச்சுக்கும் தெரியாமல் அந்த செயற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் நிதி அமைச்சு அந்த கடிதத்தினூடாக அது தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்தது.
එහෙත් අදාළ ලිපිය අමාත්‍ය මණ්ඩල කාර්යාලය වෙත යොමු කර නොතිබිනි.
IPS மற்றும் GPS மூலம் 3,75,000 ரூபாவுக்கு சுற்றுலா விசா விநியோகிக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக ஒருவரிடம் $25.5 அறவிடப்பட்டுள்ளது.
කියන්නේ මුදල් අමාත්‍යාංශයටත් කොලේ වහලා ඒ නිගමනයටත් කොලේ වහලා තමයි වැඩේ කරලා තිබුණේ.
அனைத்து சுற்றுலா பயணிகளிடமும் பிட்பாக்கெட் அடிக்கப்பட்டுள்ளது.
ඇත්තටම ඒ ලිපිය මගින් මේ ක්‍රියාවලියට ප්‍රශ්න කරලා තිබුණා මුදල් අමාත්‍යාංශය.
9,163 மில்லியன் ரூபாவை அவர்கள் வருமானமாக ஈட்டியுள்ளனர். அந்த காலத்தில் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய 1.8 பில்லியன் ரூபாய் வரியும் செலுத்தப்படவில்லை.
IPS GPS විසින් 3,75,000 ඩොලර් මිලියන 1.8ක්.
ඇමති හිටපු අමාත්‍යතුමා ඔබ චෝදනා එල්ල කරන්නේ අර නම කියන්නත් බයයි.
முன்னாள் அமைச்சர் என்ற வகையில் பெயர் கூற முடியாத சிலருக்கு எதிராகவா குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றீர்கள்?
සමහර වෙලාවට බක් බක් ගන්නවනේ ඔහුගේ නම කියනකොට.
சிலர் பக் பக் அடிப்பார்கள் அல்லவா?
ඒ අපි කියන්නේ
நான் கூறுகின்றேன், டிரான் அலசுக்கு எதிராக அல்லவா இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றீர்கள்?
නලස්ට නේද කියලා මේ චෝදනාව එල්ල කරන්නේ.
එතුමා ඒ කාලේ හිටපු ඇමති.
එතුමාගේ නම සඳහන් වුණේ නැහැ නේ කොතනකවත්.
அவர் மாத்திரமல்ல, முழு அமைச்சரவைக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்துள்ளோம்.
නෑ, ඉතින් එතුමා විතරක් නෙවෙයි, අපි නඩු දාලා තියෙනවා මුළු කැබිනට් මණ්ඩලයටම. එක සිද්ධියක් නෙවෙයි, සිද්ධි ගණනාවක් තියෙනවනේ.
130 சம்பவங்கள் அல்ல, அதனை விடவும் அதிகமான சம்பவங்கள் இருக்கின்றன.
ඊ-පාස්පෝට් තියෙනවා, ඊ-වීසා තියෙනවා, W15 සිද්ධිය තියෙනවා, වේදිනිගම හිමියන් පැහැර ගැනීම පිළිබඳ සිද්ධිය තියෙනවා, සිද්ධි
இ பாஸ்போர்ட், இ விசா, W15 சம்பவம், வேதினிகம தேரர் கடத்தப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட பல சம்பவங்கள் இருக்கின்றதல்லவா? எனவே சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், பாதியில் செல்ல வேண்டாம்.
ගණනාවක් තියෙනවනේ. බාගෙට යන්න එපා.